கோவை கொடிசியா வளாகத்தில் பல்வேறு விளையாட்டுகளுடன் கூடிய கோவையின் மாபெரும் நுகர்வோர் கண்காட்சி டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கோவை அண்ணா சிலை பகுதியில் உள்ள கொடிசியா அலுவலக அரங்கில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் திருஞானம் மற்றும் கோயம்புத்தூர் ஷாப்பிங் திருவிழா தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் கூறுகையில், கோவையின் ஒன்பதாவது பதிப்பாக கோவை கொடிசியா அரங்கில் வருகின்ற டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை கோயம்புத்தூர் ஷாப்பிங் திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நடைபெறவுள்ளது. இதில் இருநூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளது. மேலும் மத்திய அரசின் கதர் கிராம தொழில்கள் ஆணையத்தின் மூலமாக கைவினை கலைஞர்கள் நேரடியாக பங்கேற்க உள்ளதாகவும், இதில் நடிகரும் இயக்குநருமான கே பாக்யராஜின் பட்டிமன்றம், லக்ஷ்மண் ஸ்ருதி இசை நிகழ்ச்சி, சூப்பர் சிங்கர்ஸ் முகேஷ், சையத், வானதி, தான்யா ஸ்ரீ பங்கேற்கும் நிகழ்ச்சி, மேஜிக் ஷோ, மிமிக்ரி, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பகுதி என பல்வேறு பொழுதுபோக்குகள் உள்ளது. கோவையின் பெருமையை உயர்த்தும் வகையில் நுகர்வோருக்கு நல்லதொரு இனிய ஷாப்பிங் அனுபவத்தை வழங்கும் வகையில் இந்த திருவிழா அமைய உள்ளது என்றார். இதில் நுழைவுக் கட்டணமாக பெரியவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச அனுமதியும் வழங்கப்பட உள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.